ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கோதுமையை வச்சு ஒரு கோதுமை புல் செய்யலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. நான் ஒரு 1/4 கிலோ அளவு வாங்கியிருக்கேங்க. நல்ல கோதுமையாக வந்து இந்த உடஞ்சதுலாம் இல்லாமல் கடையில் நல்ல கோதுமையாக ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கோங்க. நான் ஒரு 1/4 கிலோ கோதுமை வாங்கியிருக்கேன். இது வந்து மைக்ரோ கிரீன் செடியை சார்ந்தது தாங்க இந்த லீஃபும். நம்ம வந்து இதை வந்து புல்லாக வளர்த்து அதை எப்படி யூஸ் பண்ணி எப்படி சாப்பிட்லான்றதை சொல்கிறேன். அப்புறம் அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்றதையும் சொல்கிறேன். முதல்ல வந்து இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 8 மணி நேரம் நல்லாவே ஊற வச்சிடலாங்க. நைட்டில் ஊற வச்சிடலாம். நான் வந்து காலையில் தான் வாங்கினேன். அதுக்குள்ளே எறும்பாக ஏறுது பாருங்கள். எறும்பு அரிச்சிருக்கக்கூடாது. எறும்பு அரிச்சதுன்னா வளராது. அதுங்களுக்கு தெரியுது இதில் எவ்வளோ சத்து இருக்குன்னு. நம்ம தான் வந்து கவனிக்கிறது இல்லை. இது தண்ணியில் ஊற போட்டுடலாம். அவ்வளோதாங்க. நான் கழுவிட்டு இதில் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இது ஒரு நல்ல கோதுமைன்றதுனால ஒரு செத்தை கூட கீழே பாருங்கள் மேலே. அதே மாதிரி உடஞ்ச கோதுமை ஒன்று கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா தான் வந்து நல்லா சூப்பராக ஒரு விதை கூட வேஸ்ட் ஆகாமல் வளரும். நம்ம ரேஷன் கோதுமை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதில் நிறைய வேஸ்டேஜ் போகுங்க. நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டோம்னா பாதி தான் நம்மளுக்கு தேரும். சரி, 8 மணி நேரம் கழித்து பார்ப்போம். நான் இந்த மாதிரி டேட்ஸ் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த டப்பாங்களில் தான் வந்து நான் வந்து உங்களுக்கு வளர்த்து காட்ட போகிறேன், எப்படி ஈஸியாக வளர்க்கலான்னு சொல்லிட்டு. நைட் முழுக்க நல்லாவே ஊறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து வடிகட்டிடலாம். இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இது நல்லா வந்து தண்ணி நல்லா வடிஞ்சிட்டு இருக்கட்டும். நம்ம அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு அட்டை பாக்ஸுங்க. நம்ம வந்து ஏதாச்சும் வாங்கினோம்னா இந்த மாதிரி அட்டை பாக்ஸ் வரும் இல்லைங்களா. எனக்கு வந்து தவா வாங்கின பாக்ஸ் இருந்துச்சு. அதில் நான் வந்து யூஸ் பண்ணி இன்றைக்கி நான் வந்து கோதுமை புல் வளர்த்து காட்ட போகிறேன். இப்போ இந்த மாதிரி இந்த அட்டையை வந்து பாதி பக்கம் கார்னரில் நான் வந்து டேப் அடிச்சிட்டேன். இந்த மாதிரி டேப் அடித்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நல்லா போடுற மண் வந்து கல் மண்ணாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும், ஜல்ச்சா மாதிரி இருக்கணும். நான் மண்ணெலாம் ரெடி பண்ணிவிட்டு எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவ்வளோதாங்க. நான் அட்டை ஃபுல்லாக வந்து மண் ஃபில் பண்ணிட்டேன். கீழே வந்து ஒரு பலகை வச்சுக்கிட்டேன். நான் இந்த இடத்த விட்டு அசைக்க மாட்டேன். ஒரு ஏதாச்சும் ஒரு ஃபிக்ஸரான ஒரு இடம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த இடத்துல கீழே ஒரு மரப்பலகை இருந்துச்சுன்னா அதில் போட்டு வச்சுருங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் டச் பண்ணாமல் தூக்காமல் இருக்கிற மாதிரி இருந்தால் அப்படியே விட்டுருங்க. இப்போ நல்லா வந்து நான் இதை வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கண்ணு வடியில் வந்து மண்ணை வந்து நல்லா ஜலிச்சுட்டு தான் நான் போட்டு செட் பண்ணியிருக்கேன். மண் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சாஃப்டாக இருக்கணும், கல்லுலாம் ரொம்ப இருக்கக்கூடாது இதில். அதே மாதிரி நம்ம மேலே போடுறதுக்கும் மண் ஈர மண்ணாக இருக்குது, தோட்ட மண். அதனால் மேலே போடுறதுக்கும் நம்ம வந்து ஜலிச்சுட்டு மேலே போடணும். நான் ஜலிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இதில் முக்கியமான ஸ்டெப்பே இதுதாங்க. வந்து இதில் வந்து குட்டி குட்டி மண்ணில் வந்து எப்படியும் வந்து எந்த மண்ணாக இருந்தாலும் கூழாங்கல் நிறையவே இருக்கும். இந்த மாதிரி ஜலிச்சு நம்ம கல்லெல்லாம் வந்து க்ளீனாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம வந்து நைஸாக நல்ல மண்ணாக சுத்தமாக இதில் விட குட்டி குட்டியாக இருக்குது. எல்லாத்தையும் இல்லாமல் நல்லா நைஸாக வந்து இதுதாங்க முக்கியமான ஸ்டெப்பே இதுதாங்க. மண் வந்து கொஞ்சம் நைஸாக இருக்கணும். ஏன்னா கோதுமை வந்து சின்ன ஊறிய கோதுமை வந்து ஒரு அந்த கூழாங்கல் வந்து அப்படி தடுத்துட்டு நின்றுச்சுன்னா நம்மளுக்கு அந்த ஒரு கோதுமை வேஸ்ட் ஆகும். இப்படி தான் வேஸ்ட்டாக ஆகும். நம்ம செய்கிற விஷயம் வந்து ஃபெயிலியர் ஆகிடும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்து எப்படி என்ன பண்ணலான்னு பார்ப்போம். நான் ஈர மண்ணுன்றதுனால லைட்டாக தண்ணி தெளித்து செட்டப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் இருக்கணும். இப்படி அமுக்கணும்னா விரல் உள்ளே லைட்டாக அப்படி உள்ளே ப்ரெஸ் ஆகிற மாதிரி இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. இப்போ அப்படியே நம்ம வந்து தூவி விட்டுடலாம். மேலாக்கா தூவி விட்டுடலாம். நான் வந்து டேட்ஸ் டப்பாவில் போடலான்னு பார்த்தேன். டேட்ஸ் டப்பா ஒரு 3 டப்பா இருந்துச்சு, சரியாக இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் ஊறின பிறகு பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. அது வந்து நம்மளுக்கு பத்தாது. 3 டப்பா 4 டப்பான்னு தேடிட்டு இருக்கணும். அதனால் நான் வந்து அப்படியே வந்து இந்த மாதிரி பெரிய ட்ரேயில் போட்டோம்னா ஒரே ஷிஃப்டாக போட்டு விட்டுடலாம். ரொம்ப மேலே மேலே போடக்கூடாதுங்க. அப்படியே ஸ்கேலில் அடுக்குனா மாதிரி இருக்கணும். அப்படியே கோதுமை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அது அழகாக போடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். இதுவே கோதுமை மீறும் போலங்க. சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பெரிய ட்ரே மாதிரி இருந்துச்சுன்னா, ஏதாச்சும் ட்ரே வேஸ்ட்டு பிளாஸ்டிக் ட்ரே மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் போட்டு விடுங்க. நிறையவே நம்மளுக்கு 1/4 கிலோவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். கோதுமை புல்லில் வந்து ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. ரொம்ப சுகருக்கு ரொம்ப நல்லது. அந்த புல்லை வந்து அரைச்சி நம்ம வந்து குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம்னா சர்க்கரை வியாதி வந்து ரொம்ப கட்டுக்குள்ளே இருக்கும். அது அப்படியே மேலே மேலே இருக்கக்கூடாது. நான் கொஞ்சம் அடர்த்தியாக போடலான்னு சொல்லிட்டு தான் இது ஒன்றுத்துலேயே முடிச்சிடலான்னு பார்க்குறேன் எல்லாத்தையுமே. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறமா நம்ம டீஸ்பூன் வச்சு கொஞ்சம் தள்ளி விட்டுடலாம். இதுதாங்க நம்ம கோதுமை விதை போடுற முறை இதுதாங்க. கொத்தா ஒரே இடத்துல கொச்ச கொச்ச கொச்சன்னு போட்டுட்டு பாதி வந்து அழுகி ஃபங்கஸ் உருவாகி வேஸ்ட்டாக போயிடும். முக்கியமான விஷயமே வந்து அந்த வெள்ளை பூஞ்சை மாதிரி வந்து ஒன்று உருவாயிடும். ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அது உருவாகாமல் பார்க்கணும். அதுதான் முக்கியமான விஷயமே அதுதான்.
பாருங்கள், நான் நல்லா வந்து சமப்படுத்தி விட்டுட்டேன். கோதுமை இல்லாத டைமில் இல்லாத இடத்துலலாம் வந்து கரெக்டாக நம்ம கொஞ்சம் எஃபெக்ட் எடுத்து இதை வந்து அழகாக பண்ணிடணுங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ மேலே வந்து மண்ணை வந்து அப்படியே லைட்டாக தூவி விடலாம். மழை சாரல் மாதிரி தூவி விட்டுடலாம். அட்டை ஊறிடும், அப்படியே பிஞ்சிரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம வந்து மொதல் நான் மண் செட்டப் பண்ணுற விரலம் தான் வந்து அட்டை வந்து கொஞ்சம் பொத பொதன்னு இருக்கும். அதுக்கப்புறம் காஞ்சோன்னா நல்லா டைட்டாக இறுக்கமாக பிடிச்சிக்கும். மண்ணை வந்து தூவ ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக தூவணுங்க. ஏதாச்சும் சின்னதாக கல் கில்லு இருந்தால் கூட எடுத்துருங்க. இப்படி தூவுனா மாதிரி தாங்க போடணும். மொத மொதையாக எடுத்து போடக்கூடாது மாவு என்ன மண்ணை. இது முக்கியமான ஸ்டெப்புன்றதுனால நான் துல்லியமாக காட்டுறேங்க. அப்புறமா தண்ணி ஊற்றுற தெளிக்கிறது மட்டும்தான் வேலை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேலையே கிடையாது. வெறும் தண்ணியை வந்து ஊற்றுறது மட்டும்தான் வேலை. ஊற்றக்கூடாது, தெளிக்கணும். நல்லாவே வந்து ஃபுல்லாகவே போட்டேங்க நான். பாருங்கள், ஒரு இடத்துல கூட கோதுமை தெரியல. கோதுமை தெரியாத அளவுக்கு நம்ம வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ வந்து தண்ணியை ஊற்றக்கூடாது. ஏன்னா அடியில் வந்து பொத பொதன்னு இருக்குது மண். மேலே வந்து நம்ம ஈர மண் தூவி விட்டுருவோம். மண்ணுலேயே லைட்டாக ஈரமாக இருக்கிறதுனால தூவி விட்டுருவோம். இப்போ தண்ணியே ஊற்ற தேவையில்லை. இப்போ இன்றைக்கி ஃபுல்லாகவே அப்படியே இருக்கட்டுங்க. அந்த அடியில் இருக்கிற மண்ணுலேயே வந்து அந்த கோதுமை ஏற்கனவே கோதுமையும் ஊறி இருக்குது, மண்ணும் வந்து ஈரமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து அப்படியே வந்து துணி போட்டு ஈர துணியை மட்டும் நினச்சி மேலே போத்தி விட்டுருணும். துணியை அப்படியே மூடி விட்டுடலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு காட்டன் துணியாக தாங்க இருக்கணும். லைலான் துணியெல்லாம் வேண்டாம். இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி தெளிக்கிறதா இருந்தால் இது மேலே தான் இப்படி தெளிக்கணும். சும்மா லைட்டாக இப்படி லைட்டாக தெளிக்கணும், அவ்வளோதான். சாயந்தரமாக வந்து இந்த துணி காஞ்சிருச்சுன்னா துணி மேலே லைட்டாக 2 நாளைக்கு இதை திறந்தே பார்க்காதீங்க. அதுவாக வந்து இந்த துணிக்குள்ளே பூந்து வரும். 2 நாள் கழித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. 2 நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துணி காஞ்சிருக்கு, இன்னும் தண்ணி ஊற்றலை. மூடி வச்சுட்டு தண்ணி தெளிக்கலாம்.
வளர்ந்துருக்கா தெரியுதுங்களா உங்களுக்கு? குட்டி குட்டியாக வந்திருக்குங்களா? அழகாக வந்திருக்கு, வயலில் வளர்கிற மாதிரி. இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்குதுங்க. இனிமேல் வந்து ஒரு 7-8 நாள் 9 நாள் கூட ஆகும். சரி, இதை அப்படியே வந்து கைப்படாமல் அப்படியே தொடாமல் மூடி வச்சிடலாம். லைட்டாக வந்து மேலே வந்து இப்படி தண்ணி தெளித்து விட்ருவோம். பொத பொதன்னு ஊற்றிடாதீங்க. கோதுமை வந்து ஒரு பூஞ்சை மாதிரி வந்துடும் அதிகமாக தண்ணி ஊற்றினோம்னா. அந்த துணி நனைஞ்சா போதும், ஈர துணி. நான் காலையில் ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறைன்னு இந்த 2 நாள் லைட்டாக தெளித்து விட்டேன். அதோட இன்றைக்கி காலையிலேருந்து நான் தெளிக்கலை, உங்களுக்கு வீடியோவில் காட்டணும்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு தெளிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ வந்து இன்னும் ஒரு 2 நாள் கழித்து பார்ப்போம். இன்றைக்கி 4வது நாளுங்க. எப்படி இருக்குது, வளர்ந்துருக்கா பார்ப்போம். நான் 2 நாள் கழித்து 2 நாள் எடுக்கிறேன். இதுக்கு மேலே துணி வேண்டாம், மேலே துணி போட வேண்டாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. போட்ட எல்லாமே நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி அட்டை பாக்ஸில் வளர்க்கலாங்க. ஆனால் வந்து ஒரு ஃபிக்ஸராக ஒரு இடமா வந்து செட் பண்ணி வச்சிடணும். அப்பப்போ வந்து ஷேக் பண்ணி அசைக்கலாம் கூடாது. அப்படியே ஃபிக்ஸராக வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அட்டை பாக்ஸில் சூப்பராகவே வரும். அப்படியே ஒரு ஓரமாக வந்து அப்படியே வச்சிடணும். இது நல்லா வளர்ந்து எடுக்கும்போது மட்டும்தான் வந்து இந்த அட்டையை வந்து நம்ம எடுக்க வேண்டியது வரும். இப்போ இன்னும் 2 நாள் கழித்து பார்ப்போம். இப்போ லைட்டாக வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுடலாம். அந்த துணி மேலே எப்போவுமே நான் வந்து 2 4 நாளாக வந்து லைட்டாக துணி மேலே தண்ணி மட்டும் தெளிப்பேங்க. உள்ளே நான் இப்போ ஊற்றலை, அவ்வளோதான் போதும். லைட்டாக தெளித்தா போதும். ரெண்டாவது சூரிய ஒளி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் நிழலும் சூரிய ஒளியும் மாற்றி மாற்றி வரா மாதிரி இடமா இருக்கணும் வைக்கிற இடம். நாளன்னைக்கு பார்ப்போம். இன்றைக்கி 7 நாள் ஆகுதுங்க. பாருங்கள் எவ்வளோ க்ரோத் கொடுத்துருக்கு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு அட்டை பாக்ஸில். இப்போ இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்ப்போமா? இதில் வந்து விட்டமின் இ, விட்டமின் பி இது ரெண்டுமே வந்து அதிகமாக இருக்குங்க. புத்துநோய் செல்களை வந்து அடியோட வேரோடு வந்து அதை அழிக்குதாங்க அந்த கிருமிகளை.
ஜீரண உறுப்புக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. எளிதில் ஜீரணமாயிடும். இதில் வந்து மெக்னீசியம், தாது பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த கோதுமை புல் ஜூஸ் குடிச்சிங்கன்னா அரை மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. அப்படியே வந்து ஃப்ரீயாக விட்டுடணும். மருத்துவ குணம் ரொம்பவே இருக்குது இதில். கேன்சர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லதுங்க, அருமருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு ஹீமோகுளோபின் கொடுத்து அந்த செல்ஸுங்கெல்லாம் வந்து அழிஞ்சிரும். இது வந்து புது செல் உருவாகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது மலச்சிக்கலை வந்து குணப்படுத்துது, ரத்தத்தை சுத்தப்படுத்துது, தோல் வியாதிக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து பச்சை ரத்தம்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு அப்படி ஒரு பேர் இருக்குது. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லுங்க. ஏன்னா நம்ம வந்து இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு உடனே வந்து ரத்தத்தில் உடனே வந்து சத்துக்களை ஏற்றுங்க. இது அவ்வளோ வந்து ஒரு மருத்துவ குணம் அதிகமாகவே இருக்குது இதுக்கு. மார்க்கெட்லலாம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இவ்வளோ இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். 15 ரூபா 20 ரூபா சொல்லுவாங்கங்க ஒரு கட்டு. அப்படியே வேரோடு வச்சு கட்டு கட்டி வச்சுருப்பாங்க. இது ரொம்ப கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் வளர்க்குறது ரொம்பவே ஈஸின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது ஒரு அவேர்னஸாக இருக்கணுங்க. எல்லாருமே வந்து வீட்டில் வந்து எல்லாருமே பேஷண்ட்டு மட்டும் இல்லைங்க, எல்லாருமே சாப்பிட்லாம். அதில் மருத்துவ குணம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம கோதுமையை வீட்டிலையே வளர்த்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன சின்ன நம்ம வீட்டில் நம்ம இந்த ஸ்வீட் பாக்ஸ்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பயிர் பண்ணி நம்ம வந்து ஜூஸ் போட்டு, இப்போ இதை வந்து அருகம்புல் ஜூஸ் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தாங்க. இதை வேறு அடியோடு கட் பண்ணிவிட்டு இது வேரெல்லாம் கட் பண்ணி அழகாக வந்து அரைச்சி இந்த ஜூஸை வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அரை மணி நேரம் டீ காஃபிலாம் எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. அப்போ தாங்க இதோட மருத்துவ பயன் வந்து நமக்கு ஃபுல்லாகவே கிடைக்கும். இது வந்து இதயத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க உண்மையாலுமே. இது பனி காலத்தில் மழை காலத்துலலாம் நல்லா சூப்பராக வளருங்க. மார்க்கெட்டில் வந்து பவுட்ரு கிடைக்கிது. பவுட்ரு வாங்கி சாப்பிடும்போது அந்தளவுக்கு பவர் இருக்காதுங்க. நம்மளுக்கு வந்து வளர்கிறது வந்து கரெக்டாக ஒரு 9 நாளில் விளைச்சல் வந்துடும். அதுக்கு மேலே விடக்கூடாது. 10ஆம் நாள் வந்து அந்த நுனி புல் வந்து அப்படியே கருக ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம வந்து 9 நாளில் வந்து எடுத்துடணும். இன்றைக்கி 7 நாள் ஆகுது. நான் இன்னும் 2 நாள் கழித்து உங்களுக்கு நான் ஜூஸ் போட்டு காட்டுறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா கேன்சரால் பாதிக்கப்பட்டு அதனால் அவங்க வந்து கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த கோதுமை புல்லோட ஜூஸை பற்றி எடுத்து சொல்லி அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். சாப்பிட சொல்லி நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே அருமருந்து இது. நோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து பலன் அடைஞ்சாங்கன்னா அது நம்மளுக்கு சந்தோஷம் தானேங்க. அவங்களுக்கு நல்லதாகிடுச்சுன்னா, உடம்பு நல்லா ஆச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் தானேங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ஒரு 2 நாள் கழித்து பார்ப்போம்.
இன்றைக்கி 9 நாள் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஜூஸ் போட்டு எப்படி சாப்பிட்லான்னு சொல்லி சொல்கிறேன். பாருங்கள், நல்லாவே சூப்பராக வந்து லென்த் வந்திருக்கு. 9 நாள் போதும். அதுக்கு மேலே வந்து வளரும்போது வளர வளர அப்படியே முனை வந்து அப்படியே மடங்கி காய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து இது வந்து 10 நாளுக்குள்ளவே வந்து வளர்த்து சாப்பிட்ற மாதிரி பார்த்துங்க. கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டு நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துங்க. இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நான் கட் பண்ணிட்டேங்க. இது வந்து இந்த அளவு வந்து ஒரு ஆள் சாப்பிட்லாம். இது வந்து நம்ம வந்து நல்லா வந்து சுத்தமாக வந்து இது நம்ம வீட்டிலே வளர்த்ததுனால எந்த வித டஸ்ட்டும் இருக்காது. இருந்தாலும் நம்ம வந்து சுத்தமாக நல்லா கழுவிட்டு ஜூஸ் எப்படி போடலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து இந்த ஒரு லேயர் மட்டும் எடுத்திருக்கேங்க. இவ்வளோ இந்த பாதி அளவு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டாவது கூட நம்ம வந்து தண்ணி தெளித்தோம்னா இதுக்கு மேலேயும் துளுத்து வளரும். இது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு நாளைக்கு அப்படியே காலியாக காலியாக நம்ம ஒரு 3 நாளைக்கு இதை வந்து நம்ம ஜூஸ் எடுத்து குடிச்சிடலாம். நான் வந்து 1/4 கிலோ அளவு போட்டேன். எனக்கு வந்து இவ்வளோ வந்துருக்குது. இது வந்து ஒரு எப்படியும் இது எல்லாத்தையுமே கட் பண்ணி அரிஞ்சு சாப்பிட்டோம்னா ஒரு 10 பேர் குடிக்கலாங்க. இவ்வளோ இருக்குது. 1/4 கிலோக்கு நல்லா ஒரு 10 லேயர் வரும். 10 லேயர் வரும். சரி, இப்போ ஜூஸ் எப்படி போடலான்னு சொல்லி பார்ப்போம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வந்து நான் 2 தண்ணியில் நல்லா அலசிட்டேன். அரியெல்லாம் தேவையில்லை. அப்படியே வந்து நம்ம வந்து எடுத்து ஜாரில் போட்டுக்கலாம். முதல்ல வந்து சும்மாவே ஒரு துருவு துருவோம். ஏன்னா வெறுமனே தண்ணி ஊற்றினோம்னா சரியாக அரைப்படாது. ஒரு துருவு துருவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றலாம். நல்லா ஒரு துருவு துருவியாச்சுங்க. இதில் வந்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். அப்படியே நல்லா வந்து நல்லா ஃபைனாக ஒரு ஓட்டு ஓட்டுவோம். நல்லாவே அரைச்சாச்சுங்க. இப்போ இதை வந்து வடிகட்டிடலாம். நான் இதில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி அந்த தண்ணியும் குடிச்சிருவேன், வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். ஒரு டம்ளர் வந்திருக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் கொஞ்சம் நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. துணிக்கு அந்த மாதிரி இருக்குங்க. அவ்வளோதான்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக ஃபைபருங்க. நார் சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது இதில். வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இதை வந்து நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப ஒன்றுமே கசப்புலாம் எதுவுமே இருக்காதுங்க. அருகம்புல் கூட லைட்டாக கசப்பு இருக்கும். ஆனால் வந்து இது எந்த வித கசப்பும் இருக்காது. சும்மா வந்து அப்படியே லைட்டாக தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கருவேப்பிலை ஜூஸ் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே விலை ஜாஸ்திங்க. இது வந்து ரொம்ப ஈஸி, வீட்டிலே ஈஸியாக வளர்த்து நம்ம பயன்படுத்தலாம். காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு எளிதில் கிடைக்கிற உணவுப் பொருள் மூலமாகவே நம்மளுடைய பல நோய்களை வந்து குணப்படுத்துகிற ஒரு விஷயங்கள் இருக்குன்னா நம்ம அதை வீட்டில் தாராளமாக செய்யலாம் இல்லைங்களா? நம்ம ஏதாச்சும் ஒரு ஓரத்தில் எந்த வேணால், நான் எதுக்கு அட்டை டப்பாவில் போட்டு காமிச்சேன்னா, நம்ம எந்த ஒரு டப்பாலையும் வந்து ரொம்ப எஃபெக்ட் எடுத்து போட்டு வளர்க்கணுன்னு அவசியமே இல்லை. சாதாரணமாக ஊற வச்சு நம்ம எப்படி பாசிப்பயிறு வெந்தயக்கீரைலாம் வளர்க்குறோமோ அதே மாடல் தாங்க. எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது இதில். நம்ம வந்து அதை எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு முறையாக காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அதை மட்டும் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணால் போதும். அதே மாதிரி இதை பலனை பற்றி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி இது விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச 4 பேருக்கு வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.